புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 26 தொடக்கம் 34. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சலை அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம் அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகளை விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறைவார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கி கூறினார். சிந்தனை. இறையாட்சி பற்றிய இரண்டு உவமைகளோடு இன்றைய வாசகம் தொடங்குகின்றது. இரண்டு உவமைகளிலும் விதைகளே பயன்படுத்தப்படுகின்றன. இந்த இரண்டு உவமைகளும் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடி மறைவாகவும் ஏராளமாகவும் வளர்ந்து வருகின்ற இறையாட்சியை சுட்டிக்காட்டி நிற்கின்றன. முதலாவது உவமை வயலில் விதைக்கப்பட்ட விதை எவருக்கும் தெரியாமல் வளர்ந்து வருவதை காட்டுகிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன்பின் கதிர் நிறைய தானியம் என்று வளர்கிறது. விதைப்பவருக்கு அது எவ்வாறு வளர்கிறது என்று தெரியாது. இது மறைவாக படிப்படியாக கடவுளின் அருள் செயலாற்றுவதை குறிக்கின்றது.
விதைப்பவருக்கு தெரியாமல் விதை மண்ணிலிருந்து முளைத்து வருவது போல இறையாட்சி அமைதியாக ஆனால் வலிமை மிக்கதாக இறைவனின் தொடக்க முயற்சியில் இருந்து வளர்ந்து வருகிறது. இரண்டாவது உவமை கடுகு விதை உவமையாகும். இது மிகவும் சிறிய விதை. இதனை நடுகின்ற போது வளர்ந்து மரங்களுள் பெரிய மரமாக கிளைகளை விட்டு வளர்ந்து வருகிறது. வானத்து பறவைகள் அதன் நிழலில் கூடுகள் கட்டி தங்குகின்றன. இது இறையாட்சியின் மாற்றும் சக்தியை வெளிப்படுத்துகின்றது. இது மிகவும் எளிமையாக தொடங்குகின்றது, பின்னர் விரிந்து சென்று உயிரளிக்கும் ஒன்றாக வளர்கிறது. பெரிய காரியங்களை சாதிக்க கடவுள் பெரும்பாலும் அற்பமாக தோன்றுவதையே தேர்ந்தெடுக்கின்றார் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உவமைகள் மூலம் நாம் ஆன்மீக ஊட்டம் பெற்றாலும் உவமைகள் கேட்பவர்களை அவற்றின் மறைபொருளுக்குள் ஈர்க்கின்றன. எனவே அவை கூறும் செய்தியை நாம் செப உதவியுடன் தியானிக்க வேண்டும். தூய ஆவியார் இறைவார்த்தையை வெளிப்படுத்த நாம் அனுமதிக்க வேண்டும். இயேசு மக்களோடு உவமைகளால் மட்டுமே பேசியபடியால் நாமும் அம்மக்களுள் ஒருவராக நின்று பார்க்க வேண்டும். அதே வேளையில் அவருடைய 12 சீடர்களுள் ஒருவராகவும் எம்மை வைத்து பார்க்க வேண்டும். இவர்களுக்கே ஆண்டவர் தனிமையில் எல்லாவற்றையும் விளக்கி கூறினார். கடவுளின் வார்த்தை உயிருள்ளது. இறைவார்த்தை ஆய்வுகளையும் விளக்கங்களையும் எதிர்பார்த்து நிற்கின்ற பழைய மெய்யியல் நூல்களை போன்றது மட்டுமல்ல, இறைவார்த்தையை விளக்கிக் கொள்வதில் அது ஒரு காத்திரமான பங்கையும் ஆற்றுகின்றது. இறைவார்த்தை உயிருள்ள நூல் ஆகையால் இது அறிவியல் சார்ந்த செயற்பாட்டுக்கு மேற்பட்டது. இறைவார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது அல்லது அறிவிக்கப்படும் இறைவார்த்தையை கேட்கின்ற போது கடவுள் அவ்வார்த்தைகளில் பிரசன்னமாக இருக்கிறார். கடவுளே அப்போது எமது உள்ளத்தில் பேசுகின்றார். இவ்வாறு நாம் கடவுளின் வார்த்தையை அணுகும் போது கடவுள் ஒவ்வொன்றையும் தனிமையில் வெளிப்படுத்துவார். செபம். ஆண்டவரே, உமது வாக்கே எம் காலடிக்கு விளக்கு, அதுவே எம் பாதைக்கு ஒளியுமாகும். ஆமென்.